மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி. கருப்பையருக்கு சொன்னார் அறுத்துட்டியா? 10 பேர் கூட படுக்க சொன்னாரே, நீ படுத்துட்டியா? இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்போ தான் உன்னை பெரியாரிஸ்டாக நான் எடுத்துக்க முடியும்.
சொல்றாங்கன்னா மதிவதனி போன்றவர்கள் சீமானும் அவரோட பிள்ளைகளும் போய் மாடு மேய்க்கிட்டோம், நாங்க படிச்சு வந்துட்டோம் அப்படிங்கிற.
சரி, நீங்கள் படித்து போயிட்டீங்க, படித்து போயிட்டு எதை திங்க போறீங்கிற கேள்வி இருக்குது.
கரெக்ட் தானே? எல்லாரும் படிக்க போயிட்டா யார் விதை விதைக்கிறது, நாத்து நடுறது? 1800 1900 காலகட்டங்கள்லாம் இந்தியாவோட முதன்மை தொழிலே விவசாயம் மட்டும்தான். ஆனாலும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு கூட கிடைக்காம மலையா, பினாங்கு, இலங்கை மாதிரியான தீவுகளுக்கெல்லாம் தமிழர்கள் அடிமையா விற்கப்பட்டாங்க. ஆனா
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அவர் விவசாயத்தை பற்றி பேசுகிறார், விவசாயத்தோட உற்பத்தியை பற்றி பேசுகிறார். வெறும் மருத்துவம் மட்டும் இதுக்கு வந்து இருக்காது அப்படிங்கிறது. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படிம்பாங்க. இன்னைக்கு மருத்துவங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தொழில். அது அந்த அது அதுக்குன்னு தெரியும், புரிஞ்சுச்சிங்களா? மருத்துவங்கிறது மிகப்பெரிய மருத்துவ மாஃபியானே இருக்கு. மருத்துவ மாஃபியாங்கிறது நோய்களை உண்டு பண்ணி அவங்களே உண்டு பண்ணுறது, அப்புறம் அவங்களே குணப்படுத்துறது அப்படிம்பாங்க. இன்னைக்கு கொரோனா முதற்கொண்டு நம்ம அதில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இது என்னமோ பெரிய அறிவாளி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. 1900 1800 தமிழர்கள் வரலாறு இதுலேருந்து தான் ஆரம்பிக்குதா? இல்லை தமிழர்களுடைய வரலாறு இதுலேருந்து தான் ஆரம்பிக்குதுன்னா நீ அதை டேட்டாவை எடுத்து காமிக்கிற ரைட்டு. நீ ஆனால் அதுக்கு முன்னாடி சோறு உடைத்தது சோழ தேசம்னு இருந்துச்சு. ஏன் இதே திருக்குறளில் வந்து மருந்தன வேண்டாம் யாக்கை அருந்தியது அற்றது போற்றி உண்ணுன்னு சொல்லிட்டு எழுதுறாரு. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொல்றாங்களே. தமிழ் மருத்துவம் என்னன்னு தெரியுமா உனக்கு? தமிழ் மருத்துவம்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல எதர்ச்சியா மனிதன் அறியாமையில தவறு செய்யும் போது அந்த நோய்வாய் ஏற்படும் போது அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு தான் அவங்க மருத்துவம் பயன்படுத்துனாங்களே தவிர புதுசு புதுசாக நோயை உருவாக்குறதுக்கு அவங்க மருத்துவம் வந்து இது பண்ணல. நீ உணவுல நீங்க எல்லாமே இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற அத்தனை பொருளுமே வந்து கலப்படம். நமக்கு தெரிஞ்சு என்ன இருந்திருக்கும்? பாலில் பசுமாட்டு பால், சீமை மாட்டு பால், எரும மாட்டு பால். ஆனால் இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா A1 A முதல்ல ஆங்கிலத்துக்கும் மாட்டு பாலுக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கு ஏன் A1 AB2ன்ட்டு வைக்கிறேன்? யார் இதை வைக்கிறது? இல்லை மாடு வந்து ஆங்கிலம் படிச்சுட்டு பால் கறக்குதா? சம்பந்தம் இல்லாமல் இந்த மிஷினரிகள் இந்த ஆங்கிலம் ஆங்கிலம்னு பிடிச்சிக்கிட்டு எல்லாத்துலேயும் நஞ்சு தான் கலந்துருக்கீங்க. வேளாண்மை துறை அப்படின்ட்டு. வேளாண்மை துறைன்னா என்னன்னு தெரியுமா? சோறு உடைத்தது சோழ தேசம். நீ வேளாண்மை துறையை பற்றி இங்கே பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதில் எவ்வளோ பேர்கள் இங்கே வந்து வாழ்ந்தவங்க இருக்காங்க, எவ்வளோ பேர் அதை விவசாயம் தொழிலே அடிப்படையாக வச்சுருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. புரிஞ்சுச்சா? நீ சொல்கிற 1800 900 வந்து தமிழர்கள்ட்ட ஆட்சி இல்லை.
தமிழர்கள் வந்து ஒடுக்கப்பட்டார்கள். எப்போ ஒடுக்கப்பட்டார்கள்? மன்னர்கள் துணையோடு சைவத்தை வந்து விழுங்கியது வைணவம். எல்லாத்துக்கும் நாமம் போட்டு விட்டாங்களே. நீ யாருங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் நீ அதை மறைச்சிக்கிட்டு கேட்டால் தமிழச்சி தமிழச்சின்ட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்க. புரிஞ்சுச்சா இல்லையா? நீ நிலத்தின் தன்மை கால் காட்டும் காட்டும், குலத்தின் தன்மை வாய்ச்சொல் காட்டும். நீ தெலுங்கினங்கிறது தெலுங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுற. அங்கே கஸ்தூரி பேசும்போது நாயுடு போய் அங்கே சப்போர்ட் பண்ணான் தெலுங்குக்கு. இங்கே வந்து தெலுங்கு தமிழன் அப்படின்னு அதுமாரி நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க. கலைஞருடைய இனம் வந்து நாய் பிராமண வகுப்பை சேர்ந்த. எப்படி இங்கே இசை வேளாளர்ன்ட்டு வந்துச்சு? வரலாறுன்னு பேசுனா நிறையா விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிற மாதிரி போகும். புரிஞ்சுச்சா? திருக்குறளை பற்றி பேசிவிட்டு நீ எங்கே வந்துட்ட? 1900 1800க்கு வந்துட்ட. கேட்டால் அப்போ அன்னைக்கு வந்து மருத்துவர்கள் இல்லை. எப்படி இருக்கும்? எல்லாம் என் நாட்டு மேலே படையெடுத்துக்கிட்டே வந்தானா நான் வந்து இங்கே படிப்பு சொல்லி கொடுப்பேனா, இல்லை அவங்கள்ட்ட சண்டை போடுறத இது பண்ணுவேன்? ஒரு நாட்டின் மீது பல படையெடுப்புகள் வந்து நடத்தியிருக்காங்க. பிரெஞ்சுக்காரர்கள் படையெடுப்பு, டச்சுக்காரர்கள் படையெடுப்பு, முகலாயர் படையெடுப்பு, போர்ச்சுகீசியர் படையெடுப்பு, இப்படி பல படையெடுப்புகளை வந்து இங்கே நடந்திருக்கு. இது நாங்கள் தமிழ் பாடத்திட்டத்தில் படிச்சிருக்கோம். புரிஞ்சுச்சா? நீ வந்து வரலாறை வந்து எங்கள்கிட்ட சொல்ல வேண்டாம். கேட்டால் அப்போ மருத்துவர்கள் எண்ணிக்கை கம்மியாக இருந்துச்சு. இப்போ இங்கே வந்து மருத்துவங்கிறது வியாபாரம் கிடையாது, மருத்துவங்கிறது சேவை தான் தமிழில். புரிஞ்சுச்சா? உங்களை மாதிரி ஈனப்பிறவித்தனமாக மருத்துவம் பார்க்க மாட்டோம். உணவுல நஞ்சை கழிச்சிட்டு அவன் நோய்வாய்ப்பட வச்சுட்டு அப்புறம் திரும்பி போய் அவன் போய் அப்படியே அங்கே மருத்துவம் பார்த்துட்டு இருந்தாங்க. மனிதன் அறியாமையில் தவறு செய்யும்போது அந்த விஷயங்கள் வந்து நடக்கும், நோய்வாய்ப்படுறதுக்கு இது பண்ணுவோம். அப்போ அந்த தவறுகள் நடக்கும்போது அந்த விஷயத்துக்கு தான் அவங்க வந்து இது பண்ணாங்க. அதான் அவங்க வாடிக்கையாளராக இது பண்ணல, அந்த நோய்களை வந்து குணப்படுத்திடுவாங்க பூரணமாக. அப்படி தான் இருந்துச்சு மருத்துவம். இன்ன உள்ள மருத்துவம் எல்லாத்துக்குமே தெரியும், என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதும் தெரியும். நீ எல்லாம் எங்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்க. கலிகாலம்.